அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நர்சரியில் ஒரு புது செடி காட்ட போகிறேன். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரோஸ் கலர் பப்ளிமாஸுங்க. ரோஸ் கலர் பப்ளிமாஸ். இதில் ரோஸ் கலர் பப்ளிமாஸ் வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு சீடே கிடைச்சது இல்லைங்க. அந்த இதுலேயும் இன்னொன்று இருக்குது, அதில் வந்து விதை வராது, இதில் வந்து விதை வருமுங்க. இது வந்து ஒரு 20 பழம் கிடச்சிது. அந்த 20 பழத்தில் போட்டது இந்த நாற்றுங்க. நண்பர் ஒருத்தர் வந்து இதில் 200 செடி வேணும்னு கேட்டிருந்தார். அவருக்காகத்தான் மெயினாக இதைவே போட்டோம். அவங்க எடுத்துகிட்டு போனது போக மீதி இருக்கிற செடி இதுங்க. இந்த 20 பழத்தை அறுத்து வீடியோ எடுத்ததை அந்த வீடியோ மிஸ் ஆகி போச்சுங்க. அதனால் வந்து இந்த பிக்சர் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு கூகுளில் டவுன்லோடு பண்ணி ஃபோட்டோவெல்லாம் போட்டு விட்றேன். அந்த மாதிரி தான் பழம் இருக்குங்க. இனிக்குமுங்க, நல்லா இனிப்பு பழம். அதில் வந்து இதில் விதை இருக்கிற வெரைட்டிங்க. மற்ற எல்லா பக்கம் நான் கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து பார்த்துருக்குறேன். போன வருஷம் கேரளாவிலேருந்து நண்பர் ஜான் அவங்க தோட்டத்துலேருந்து கூட ஒரு மூட்டையே கொடுத்தாருங்க போல். ஆனால் ஒரு விதை கூட ஒரு காயில் கூட இல்லை, வெறும் விதை இல்லாத காயாக போச்சுங்க. அது தேடி கண்டுபிடிச்சி இந்த வருஷம் விதை இருக்கிறதா எடுத்து போட்டோம். இதில் வந்து ஒரு பழத்தில் எப்படியுமே ஒரு 30, 20 விதை, 30 விதை அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. பழம் வந்து நல்லா இனிக்குமுங்க. இனிக்கி நல்லா ரெட் கலராக இருக்குது. சிகப்பு பப்ளிமாஸ். இது அப்புறம் எந்தெந்த பகுதிக்கெல்லாம் வரும்னா எல்லா இடத்துலையும் வருமுங்க. நல்லா வறட்சி தாங்கி வருமுங்க. மலைப்பகுதிகள்லையும் வரும், நம்ம சமவெளி பகுதியிலையும் வரும், எல்லா இடத்துலையும் வருமுங்க. நல்லா இனிப்பாக இருக்குது. இது அறுத்தாவே வந்து கலர் ரெட்டாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. இது என்னென்ன பிரச்சனை தீர்க்கும் அப்படின்னு பார்த்ததுன்னா முக்கியமாக வந்து மலச்சிக்கலை போக்குங்க. என்ன இது வந்து இந்த சொலையோடு அப்படியே சாப்பிட்டா நார்ச்சத்து நீர்ச்சத்து இருக்கிற பழம் தானே. இது வந்து சாத்துக்குடி மாதிரியே இருக்குங்க. சாத்துக்குடி மாதிரியே இந்த வெரைட்டி இனிப்பாக இருக்குது. சுளையோடு அப்படியே சாப்பிட்டா மலச்சிக்கல் தீரு, உடம்புல வந்து நீர்ச்சத்து அதிகமாகுங்க. இது மார்க்கெட்டுக்கு வர்றதில்லை, ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து மரங்களும் இல்லை. இது வந்து மார்க்கெட்டில் எடுபடக்கூடிய வெரைட்டிங்க. ரோஸ் கலர் வெரைட்டி, அதாவது சிகப்புன்னு வச்சுக்கோங்க. சிகப்பு கலருங்க, உள்ள சிகப்பாக இருக்குது. இந்த பிக்சரெல்லாம் இந்த காய் எப்படி இருக்குது அப்படின்னு, இந்த பழம் எப்படி இருக்கும்னு நான் வந்து கூகுளிலேருந்து ஃபோட்டோஸ் எடுத்து இந்த வீடியோ கூட போட்டு விட்றேன், பார்த்துக்குங்க. இப்போ செடி பார்த்தா இந்த செடிக்கெல்லாம் வந்து ஒரு 8 மாதம் ஆச்சுங்க. இதுக்கெல்லாம் 8 மாதத்து செடி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுங்க. ஒரு 3/4 அடி கவரோடு சேர்த்து பார்த்தா ஒரு அடிக்கு மேலே வளர்ந்துருக்குது.
இது நடவு செஞ்சதுலேருந்து 3 வருஷத்தில் காய்ச்சிருமுங்க. 3 வருஷத்தில் காய்ச்சிரு. இந்த நடவு முறை அப்படின்னு பார்த்ததுன்னா ஒரு 2க்கு 2 குழி எடுத்து அந்த 2க்கு 2 ஒரு 3 அடியால் குழி எடுத்துங்க. 3 அடியால் குழி எடுத்துட்டு எருவை மண்ணை கலக்கி குழி நிறச்சி விட்டு மேலே நட்டு விட்ருங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வளர்ந்து வந்து காய் பிடிக்கி. வீட்டுலேயும் வீட்டுக்கு பக்கத்துலேயும் வச்சுக்கலாங்க, நல்லா இருக்குது. அப்புறம் இது டெக்கரேஷன் பண்ணுறவங்கெல்லாம் எடுக்கிறாங்கல்ல, இந்த கட்டி தொங்குறதுக்கு, அந்த மாதிரி பார்த்தாவே அழகாக இருக்குங்க. காய் வந்து இவ்வளோ பெருசு இருக்கிறதுனால பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்குது. இந்த கன்று தேவைப்படுறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 15 கன்றுக்கு மேலே ஆர்டர் போட்டால் அனுப்பிச்சி முடுவோம். 1 2 வேணுனாலும் அனுப்பிச்சி விட்றோமுங்க. இப்போ எஸ்டி கொரியர் மூலமாக இப்போ ஒரு 2-3 அனுப்புனா சக்ஸஸ் ஆகிருக்குது. அதனால் வந்து ஒரு கன்று 2 கன்று வேணாலும் அனுப்பிச்சிருவோம். ஆனால் வந்து உங்களுக்கு கொரியர் செலவு அதிகமாக இருக்குமுங்க. பார்சல் அனுப்புனா செலவு கம்மியாக இருக்குது, கொரியரில் அனுப்புனா செலவு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு கன்று 2 கன்று வேணுங்கிறவங்களுக்கும் அனுப்பிச்சி விடுவோமுங்க. எல்லா கன்றுமே ஒரு கன்று 2 கன்று வேணாலும் இனி தொடர்ச்சியாக அனுப்புவோம். செடிகளை பார்த்துக்குங்க, இவ்வளோதான். இதில் என்ன ஒரு இன்னும் 300 செடி தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் போட்டால் வாங்கிக்கலாங்க. இப்போ நீங்கள் இந்த படத்தில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இதனுடைய கலர் இருக்குமுங்க. காய் வந்து இந்த சைஸ் இருக்குமுங்க, சின்ன ஃபுட்பால் சைஸ் இருக்குது. வேணுங்கிறவங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோமுங்க. நன்றி, வணக்கம்.